வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோம். இப்போ ஃபினான்ஷியல் கோலை செட் பண்ணும்போது நான் ஃபஸ்ட் பாயிண்ட் சொல்கிறது, பட்ஜெட் பண்ணுங்க. ஒரு பேசிக்கான ஒரு பட்ஜெட்டை கற்றுக்குங்க, பட்ஜெட்டை போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். பட்ஜெட்னா என்ன? உங்களோட ஓன் டேர்மில் சொல்லுங்களேன். பட்ஜெட்னா என்ன? வரவு செலவு கணக்கா? நிதி நிலை அறிக்கையா? பேப்பரில் படிக்கிறோம், டிவியில் பார்க்குறோம், பட் என்னைக்காவது நாம் பட்ஜெட் ப்ராப்பராக போட்டிருக்கோமா? சிம்பிளாக நான் கற்றுத்தரேன். நாலே நாலு டேர்மில் பட்ஜெட் எப்படி போடுறது. பட்ஜெட் போடாமல் காசு சம்பாதிக்கவே முடியாது, சம்பாதிச்ச காசு நிற்காது. நீங்கள் உங்களோட ஃபினான்ஷியல் லெவலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், பணத்தை சரியாக மேனேஜ் பண்ணணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற நாலு பாயிண்ட்டை கேளுங்க, செய்யுங்க. டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. திரும்ப சொல்கிறேன், என்னுடைய எந்த ஒரு வீடியோக்களையும் ஹெட்செட் போட்டு கேளுங்க, சரியா? நோட்ஸ் எடுங்க. இது என்டர்டைன்மெண்ட் வீடியோ அல்ல, மோட்டிவேஷனல் வீடியோவும் அல்ல, இது பியூர் ஸ்ட்ராட்டஜிக்கல் வீடியோ, சரியா? நான் சொல்கிறத செய்யுங்க, டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்லித்தரேன், சரியா? நாலு டேர்ம்ஸ் என்னென்னா, முதல்ல பட்ஜெட்டுன்றது நம்மளுடைய இன்கம்மை மேனேஜ் பண்ணுறது, நம்மளுடைய வருமானத்தை மேனேஜ் பண்ணுறது, நிர்வகிப்பது. ரெண்டாவது நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் என்னன்னு கண்டுபிடிக்கிறது, கரண்ட் எக்ஸ்பென்சஸ் என்ன. மூணாவது நமக்கான நிதி இலக்குகளை திட்டமிடுவது. நாலாவது அந்த நிதி இலக்குகளை எவ்வளோ நாளைக்குள்ள, எவ்வளோ வாரத்துக்குள்ள, எவ்வளோ மாதத்துக்குள்ள, எத்தனை வருஷத்துக்குள்ள அச்சீவ் பண்ண போகிறோன்னு ஒரு பிளான் பண்ணுறது. திரும்ப சொல்கிறேன், நம்மளோட இன்கம்மை மேனேஜ் பண்ணுறது, கரண்ட் எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ணுறது, ஃபினான்ஷியல் கோலை செட் பண்ணுறது, எந்த டயத்துக்குள்ளே அதை முடிக்கணுன்றதை ஒரு கால்குலேட் பண்ணுறது. இது நாலும் சேர்ந்தது தான் பட்ஜெட்டிங். இந்திய அரசோட பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசோட பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, நீ கணக்கு பண்ணி பாருங்கள், இதுதான் இதோட சாராம்சம், இதுதான். ஆனால் நமக்கு தெரியாது. நம்ம பெரும்பாலும் நம்ம நினைக்கிறோம் வரவு செலவு, நிதி நிலை அறிக்கை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ரைட்டா? இந்த நாலு டேர்ம்ஸும் சரியாக இருந்தால் தான் பட்ஜெட்டிங்.
பட்ஜெட் வந்து என்னோட குரு அவங்களோட ஓன் டேர்மில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஃபினான்ஷியல் ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு வேர்டை நான் போட்டுக்கிறேன் முன்னாடி, கரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய தற்போதைய நிதி ஆரோக்கியம் தான், நிதி ஆரோக்கிய நிலைமை தான் வந்து பட்ஜெட்டிங், சரியா? Financial health condition. இந்த பட்ஜெட்டிங்கை எப்படி நம்ம போடுறது? நிறைய பேர் டைரியில் பிளான் பண்ணலாம், சில பேர் ஸ்ப்ரெட்ஷீட்டில், எக்ஸலில், மூணாவது வந்து பர்சனல் ஃபினான்ஸ் ஆப்ஸ் நிறைய இருக்குது, நாலாவது சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். ஒன்று ஃப்ரீயாவோ அல்லது காசு கொடுத்தோ வாங்கியோ இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எதில் வேணால் பண்ணுங்கள், சரியா? நான் வந்து பர்சனல் ஃபினான்ஸ் ஆப்பும் யூஸ் பண்ணுறேன், ஸ்ப்ரெட்ஷீட்லேயும் மெயினாக நான் யூஸ் பண்ணுறேன், சரியா? ஒரு டைரியிலையும் எழுதிக்கிறேன். அது it depends. யாருக்கு பட்ஜெட் தேவை, யார் யார் பணத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, யார் யார் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும், பணத்தை நிர்வகிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்குமே இந்த பட்ஜெட் தேவை. இது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் தான் இல்லை, சிம்பிளான விஷயம் தான் இது, சரியா? இதை டெய்லி செய்யணும், அதுதான் மேட்ரு, ரைட்? அடுத்தது என்னோட குரு அழகாக சொல்லுவாங்க, எதற்காக பட்ஜெட் போடணும், பட்ஜெட் போடணும்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம பட்ஜெட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக போடுறோம். டோட்டலாக நம்மளுடைய பணத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது. ரெண்டாவது ஸ்டே ஆன் ட்ராக் அப்படின்னு ஒரு வேர்டை சொல்லுவாங்க என் குரு. அப்படின்னா நம்ம ஒரு நிதி இலக்குகளை நிர்வகிச்சிட்டோம், நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ட்ராக்லேயே நம்ம இருக்கணும். அந்த ட்ராக்ல நம்ம சரியாக இல்லை, ட்ராக்லேயே இல்லை அல்லது ட்ராக்ல சரியாக இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் கோல் நம்ம செட் பண்ணோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் வந்துடும். இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான் பட்ஜெட், புரியுதா? இன்னும் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். பட்ஜெட் எப்படி போடுறது, இது ஒரு லேமன் வேர்டாக இருக்கும், சரியா? என்னது எனக்கு அப்படி சொல்ல தெரில, பட்ஜெட்டை எப்படி எழுதுவதுன்னு சொல்ல தெரில, ரைட்? எப்படி வந்து பட்ஜெட்டை கிரியேட் பண்ணுறது அப்படின்னா, சில பேருக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க வரவு செலவு அப்படின்னு சொல்லி. இப்போ வரவு செலவு ரெண்டு தான் கீவேர்டு. இதை வச்சு நீங்கள் சூப்பராக பட்ஜெட் பண்ண முடியும். வரவுனா என்ன? Income, right? இப்போ நீங்கள் எழுதிக்கிங்க, மூணே மூணு பாயிண்ட் எழுதுங்க நீங்கள், ரைட் டவுன். எப்படி என்னுடைய வருமானத்தை நான் அதிகப்படுத்த போகிறேன், வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, how to increase our income. Point number one, point number two, point number three. இப்போ ஒரு பிளான் வந்திருக்கும், வரிசை எழுதிங்க. அடுத்தது ரொம்ப முக்கியம், செலவுகளை எப்படி குறைக்க போகிறேன், என்னென்ன செலவுகள் இருக்குது, அந்த செலவுகளை எதை எதை நான் குறைக்க போகிறேன். Point number one, point number two, point number three.
இந்த இன்கம் வேர்சஸ் எக்ஸ்பெண்டிச்சர், செலவுகளை குறைத்து வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு பிளான் தான் பட்ஜெட். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ சில பேருக்கு ஒரு கீ பாயிண்ட் நான் கொடுக்குறேன். செலவுகள் எப்படி குறைக்கிறது அப்படின்னா எனக்கு தெரியலையே, நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வேலிட் பாயிண்ட்டாக இருக்கும். அவசியம் வேர்சஸ் அத்தியாவசியம், இதுதான் முக்கியம். அவசியமானதை வாங்காதீங்க, அத்தியாவசியமானதை வாங்குங்க அப்படின்னு பல வீடியோக்கள் நான் சொல்கிறேன். சரியா? இதை பண்ணிட்டீங்களா? எசென்ஷியல் வேர்சஸ் நான் எசென்ஷியல், இதை இதை ரெண்டுத்தையுமே நீங்கள் சரி பண்ணாலே பட்ஜெட்டிங்கில் ஜெயிச்சிருவீங்க. இது வரைக்கும் நான் சொன்னது ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.